விஜயகாந்த் செஞ்ச ஒரு செயலை thalapathy செய்ய தவறிட்டாரு. அரசியலோட பின் விளைவுகள் தெரியாம thalapathy எடுத்த முடிவு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். எம்ஜிஆருக்கு அப்புறம் எத்தனையோ சினிமா பிரபலங்கள் அரசியல்ல கால் தடம் பதிக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டாங்க. ஆனா அந்த ஆசையோட அரசியலுக்குள்ள வந்த சில நடிகர்கள் வந்த இடம் தெரியாமலே போயிட்டாங்க. ஆனா இதை மாற்றக்கூடிய விதமா விஜயகாந்த் பாத்தீங்கன்னா அரசியலுக்குள்ள ஒரு புரட்சியை ஏற்படுத்த ஆசைப்பட்டாரு. அதுக்காக ஒத்தாளா நின்னு போராடினாரு. அதுக்கு ஏத்த மாதிரி அவருக்கு வெற்றியும் பாத்தீங்கன்னா கிடைச்சது. சோ தொடர்ந்து அரசியல்ல நின்றிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் முதலமைச்சர் ஆயிருப்பாரு. ஆனா இடையில அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால அரசியல்ல ஈடுபட முடியல. இந்த நிலைமையில விஜயகாந்த் அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணி தேர்தல்ல நின்னப்ப அவரோட ரசிகர்களுக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா போட்டியிட சீட்டு கொடுத்தாரு. ஆனா விஜயகாந்துக்கு அடுத்தபடியா அரசியலுக்கு வந்த உலகநாயகன் கமல்ஹாசனும் சரி, இன்னும் சில பிரபலங்கள் யாருமே ரசிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. எந்த தொகுதியில யாரு பிரபலமா இருக்காங்களோ அவங்கள தன்னோட கட்சியில சேர்த்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க. சோ இதே ஒரு விஷயத்தை தான் தளபதியும் பாத்தீங்கன்னா செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளியில வந்திருக்கு. இந்த மாதிரி தான் தளபதியோட சர்க்கார் படத்திலேயே பாத்தீங்கன்னா நடந்துச்சு. இப்போ அதே ஒரு ஃபார்முலாவை தன்னோட அரசியல் வாழ்க்கையில thalapathy செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. இருந்தாலுமே thalapathy இப்படி பண்ணாரு அப்படின்னா அது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கமல் இப்படி செஞ்சதுனாலதான் அவரோட அரசியல் தோல்விக்கு மிகப்பெரிய ரீசனா சொல்லப்பட்டுச்சு. சோ அரசியல் பின் விளைவுகள் தெரியாம thalapathy எடுத்த முடிவு மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி இப்ப சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. பட் மறுபடியும் சொல்றேன், எந்த அளவுக்கு இந்த நியூஸ் உண்மை அப்படின்ட்டு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.